பாஜக மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாக கேட்கப்பட்ட சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறத நீதிமன்றம் உத்தரவாக பிறப்பித்திருக்கிறது. ஏன் சிபிஐ என்கொயரி அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, நீதிபதி சொல்லியிருக்காங்கன்னா, பாரபட்சம் இல்லாத ஒரு விசாரணை நடத்தப்படணும், ஒவ்வொரு குடிமகனுக்குமான நீதி போய் சேரணும் என்ற அடிப்படையில் நாங்க சிபிஐ விசாரணை அவங்க கேட்டதன் அடிப்படையில் கொடுத்திருக்கிறோம். அதே போல இந்த சிபிஐ விசாரணையை கண்காணிப்பதற்காக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் நியமிக்கிறோம். இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் 2 IPS அதிகாரிகள் தமிழ்நாடு கேடரா இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டை சாராத தமிழ்நாடு கேடர், அதாவது வடநாட்டில் பிறந்த ஒரு அதிகாரி, ஆனா தமிழ்நாடு கேடர், அவங்க அப்படி 2 IPS அதிகாரிகளை, மூத்த IPS அதிகாரிகளை வந்து நாங்க நியமிக்கிறோம். இதனுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகி அவர்களை இதற்கான ஒரு சிறப்பு கண்காணிப்பு குழுவுடைய அதிகாரியாக நாங்க நியமிக்கிறோம். மாதம் மாதம் சிபிஐ அதிகாரிகள் இந்த விசாரணை என்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு நீங்க வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத உத்தரவா பிறப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10:46 தொடங்கப்பட்ட உத்தரவு பிறப்பிச்சது. 3 நிமிடத்துல உத்தரவு முடிச்சிட்டாங்க.